சொத்து விபரங்களை சமர்ப்பிக்காத எதிர்க்கட்சித் தலைவர். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தனது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விபரங்களை இன்னும் சமர்ப்பிக்கவில்லை என்று இலஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் தற்போதைய அரசாங்கத்தின் பிற உறுப்பினர்கள் ஏற்கனவே தங்கள் சொத்து, பொறுப்பு சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விபரங்களை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளார். முன்னாள் எம்பிக்களின் ஓய்வூதியத்தை இரத்து செய்ய தீர்மானம். ஐந்து வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களின் ஓய்வூதியத்தை இரத்து செய்வதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். யுத்தத்தை முடிவு கட்டிய மஹிந்தவை பழிவாங்கும் அனுர. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவந்த மஹிந்த ராஜபக்சவை அரசாங்கம் ஏன் பழிவாங்க முயற்சிக்கிறது? பழிவாங்கும் எண்ணத்தை அரசாங்கம் கைவிட வேண்டுமென முன்னாள் பிரதம நீதியரசர் சரத் என் சில்வா தெரிவித்துள்ளார். தங்காலை கால்டன் இல்லத்திற்கு சென்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை கூறினார். சிறுமிக்கு சாரதியால் நேர்ந்த உச்சக்கட்ட கொடூரம். மாணவி ஒருவரை தகாத முறைக்கு உட்படுத்திய நபரொருவருக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் சிறைத் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி நேற்று பிறப்பித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சி இன்று முதல் மறுசீரமைப்பு. கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை இன்று முதல் ஆரம்பிக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சி அறிவித்துள்ளது. இதன் மூலம் ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சியிலிருந்து வெளியேறியவர்களை மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்ளும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என அதன் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். ரஷ்யாவின் தூரகிழக்கு கம்சட்கா பகுதியில் ஒரு வலுவான நிலநடுக்கம் ஏற்பட்டதை அடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கம் இன்று அதிகாலை ஏழு தசம் எட்டு ரிக்டர் அளவிலும் பத்து கிலோமீட்டர் ஆழத்திலும் பதிவானதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் கூறியுள்ளது. ராஜபக்சர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல். சில்லறை வழக்குகளை தாக்கல் செய்து படங்காட்டிவிட்டு இரண்டு நாட்களில் பிணையில் செல்ல அனுமதித்து சீனி இறக்குமதியில் அறுபத்தையாயிரம் கோடி ரூபா ஊழல் செய்தமைக்காக ராஜபக்சர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா என சட்டத்தரணி சுகாஸ் கனகரத்தினம் அரசாங்கத்திடம் பகிரங்க சவால் விடுத்துள்ளார். தமிழக தரப்பில் காணப்படுகின்ற பிரச்சினைகளை இரட்டிப்பு செய்யாமல் உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டுமென தற்போதைய அரசாங்கத்திடம் சுட்டிக்காட்டியுள்ள சட்டத்தரணி சுஹாஸ் இதனை கூறியுள்ளார். சஷீந்திர ராஜபக்சவுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. ஊழல் குற்றச்சாட்டில் இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சஷீந்திர ராஜபக்சவுக்கு விளக்கமறியலை நீடித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி அவரை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு மேலதிக நீதவான் லகிரு டி சில்வா தெரிவித்துள்ளார்.